இன்னும் ஆழத்துக்கு போனா கிரைஸ்தவ சமுதாயத்திலேயே இந்த ரெண்டு ரகமான சந்ததிங்க இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த காலத்துல மனுஷகுமாரர் மாதிரி தேவகுமாரர் ரெண்டு சந்ததி இருக்கிற மாதிரி இந்த காலத்துல கூட ஆவிக்குரிய சந்ததி, சரீர சம்பந்தமான சந்ததி இருக்குது. கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க தேவனுடைய குமாரர் அப்படின்னாக்க அது தேவதூத்தரு, உளுந்து போயின தேவதூத்தரும் சொல்றவங்க இருக்கிறாங்க. అయితే పరిశుద్ధ வேதத்துல பார்க்கும்போது தேவதூதர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு வச்சனத்துல கிளியரா நம்மளுக்கு புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அர்த்தம் புரிஞ்சுங்களா? அதை பார்க்கும்போது தேவதூதர் வந்து மனிதனுக்கோட கலந்து சந்ததிய பிறக்க வைக்கிற அவகாசம் இல்லவே இல்லை. என்னன்னா பரலோக தூதர் என்ன மனுஷரு கூட கலவ முடியாது. இதனால அவங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னு, அவங்களுக்குள்ள செக்ஸ் சம்பந்தமான இச்சைகள் இருக்காது அப்படின்னு கடவுளோட வச்சனத்துல நம்மளுக்கு அறிவிக்கிறோம். பரலோகத்துல இருக்கிற தூதருக்குள்ள இந்த செக்ஸ் சம்பந்தமான ஆலோசனை, அந்த இச்சைகள் என்ன இருக்காது, இருக்குது. அவங்க யாரு? பரிசுத்தமான தூதர்னு பை பரிசுத்தமான வச்சனத்துல இருக்குது. நிச்சயமா கொஞ்சம் பேர் தேவதூதர் உந்துட்டாங்க, பாவம் பண்ணி இருக்கிறாங்க. வேணா பாவம் பண்ணி கூட கர்த்தர் ஒரு பக்கம் அடிச்சு வச்சிருக்கிறாருன்னு கர்த்தரோட வச்சனம் நம்மளுக்கு தெரிவிக்குது. அதனால அந்த கான்செப்ட் பிரகாரம் நாம இதைய பார்க்க முடியாது. இதனால வச்சனம் சொல்லுது, பரிசுத்தமான வேதம் பரிசுத்தாவி மூலமா எழுதப்பட்டது. ஆவிக்கூற சம்பந்தமான ஆலோசனைய பிரகாரம் நம்ம இதை அர்த்தம் புரிஞ்சுக்க வேண்டிய அவசரம் எவ்வளவு இருக்கிறது. புரியுதா? நல்லது. இங்க நாம் பார்க்கும்போது ரெண்டு ரகமான சந்ததி நாம் பார்க்கிறோம். ஒண்ணு மனுஷனோட சந்ததி, அப்படியே மனுஷன் பிரகாரம் நடக்கிற சந்ததி. அதே மாதிரி தேவகுமாரனான தா ஆவிக்குரிய சந்ததி நாம் பார்க்கிறோம். అయితే இங்க நடந்த ஒரு காரியம் என்னன்னாக்க நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அநேகரான கடவுளோட பிள்ளைங்க ஆவிக்குரிய மனிதருக்குள்ள நடக்கிற ஒரு பயங்கரமான பாவம், கர்த்தருக்கு கோபம் வர ஒரு காரியம் இங்க அன்னைக்கு நோவா காலத்துல நடந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஆவிக்குரிய சந்ததிக்குள்ள நடக்குது, சபைக்குள்ள நடக்குது. அது என்னன்னாக்க முக்கியமா கல்யாண விஷயமாய். அர்த்தம் புரிஞ்சா? என்ன கல்யாண விஷயமாய் என்ன தெரியுமா? இங்க பார்க்கும்போது ரெண்டாவது வசனம் படியுமா? ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு.
தேவகுமாரர் தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு
ம் ஆ இங்க தேவகுமாரர் அப்படின்னா ஆவிக்குரிய சந்ததி ஆன மனிதர்கள் அவன் கல்யாணம் மூச்சுக்கோணும்னு நினைக்கும் போது அவங்க என்ன பாக்குறாங்க தெரியுமா? என்ன பாக்குறாங்க? மேல அழகு பாக்குறாங்க. இங்க என்ன பார்க்கும் போதுன்னா குமாரத்துல என்ன பண்ணுங்க, படி வாசிங்கம்மா.
அதிக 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 சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு
ஆ ஆ அதிக சௌந்தரியம் உள்ளவங்களை பாக்குறாங்க. யாரு? யாருங்க?
தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை.
தேவகுமாரன்னா ஆவிக்குரிய மனிதர்கள். நான் இயேசு கிறிஸ்து நம்பி இருக்கிறேன், நான் மனம் திரும்பினவன், நான் பரிசுத்தா பெற்றிருக்கிறேன், நான் சபைக்குள்ள என்ன பண்றேன், கர்த்தரை என்ன பண்றேன், ஆராதிக்கிறேன், நான் கர்த்தரோட பிள்ளை அப்படின்னு நினைக்கிறவங்க வாலிபரே இல்ல, வாலிப பிள்ளைங்களே இல்ல, தாய் தாப்பனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி என்ன பாக்குறாங்க? என்ன பாக்குறாங்க? மேல சௌந்தரியம் பாக்குறாங்க. எம்பள மகனுக்கு எப்படி இருக்கணும், வரப்போற மருமகன் எப்படி இருக்கணும், வரப்போற மருமகன் எப்படி இருக்கணும் அப்படின்னு மேலதான் பாக்குறாங்க. தப்பா அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை பத்தி அவங்க ரொம்ப பேர் என்ன பண்ற உணர்றது இல்ல. நான் ரட்சிப்பட்டிருக்கிறேன், இல்லாடி என்னோட மகன் ரட்சிப்பட்டிருக்கிறான், இல்லாடி என்னோட மகன் ரட்சிப்பட்டிருக்குது, நாங்க எல்லாரும் ரட்சிப்பட்டிருக்கிறோம், தேவ மனிதருக்கு நாம வாழ்றோம். அதுக்கு தகுந்த மாதிரி ரட்சிப்பட்ட ஒரு பிள்ளை என்னோட வீட்டுக்கு வரணும், ரட்சிப்பட்ட ஒரு பெண் பிள்ளையை நான் என்ன பண்ணணும், கல்யாணம் முடிச்சுக்கோன்னு கர்த்தர் சித்த பிரகாரமா.
நான் மனம் திரும்புற மாதிரி அவங்க மனம் திரும்பி இருக்கணும். நான் ஞானஸ்தானம் எடுத்த மாதிரி அவங்க ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும். நான் பரிசுத்தாய் பெற்றிருக்கிறேன், நான் அவங்க பரிசுத்தாய் பெற்றிருக்கணும். நான் எப்பேற்பட்ட ஆத்மீய வாழ்க்கையில கர்த்தருக்காக சம்பூர்ணமா ஒப்பு கொடுத்து பரலோக வருகைக்காக நமக்கு இயேசு கிறிஸ்து வருகைக்காக ஆயத்தமா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு ஆவிக்குரிய பிள்ளைங்க நான் என்ன பண்ணணும் வேணும் அப்படிங்கிறது இன்னைக்கு அநேகமான பரிசுத்தவான்கள்னு எண்ணப்படுற பரிசு ஜனத்துக்குள்ள இல்ல, தேவ தெய்வ தேவனுடைய பிள்ளைங்கிட்ட இல்ல. அவங்களுக்கு வேண்டியது என்ன தெரியுமா? உம் அவன் கண்ணுக்கு எது நல்லா தெம்பா தெரியுதோ அதுதான் வேணும். நல்லா ரொம்ப அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், இல்லாட்டி காசு பணம் நினைச்சு இருக்கணும், இந்த ஆலோசனை பண்றாங்க. தப்பா? ஆவிக்குரிய ஆலோசனை இல்லை. அப்படின்னா முக்கியமானது என்ன தெரியுமா? பிரத்யேகமானது. பிரத்யேகத்தா, பிரத்யேகத்தை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? செப்பரேஷன். ம்
வே- வேறுபாடான
ஆ
பிரித்து
வேறுபாடான ஜீவி.
செப்பரேட்னா பிரித்தெடுக்கப்பட்ட,
தனித்துவம்.
இங்க செப்பரேஷன் பிரத்யேகம்படின பிரத்யேகதா, தெலுங்குல வந்து பிரத்யேகத்தை அனுபவங்க.
வேறு வேறுபாடான ஜீவி. வேறுபாடு.
வேறுபட்டு இருக்கிற அனுபவம், வேறையா இருக்கிற அனுபவம். அர்த்தம் ஆ தனிப்பட்ட முறையில கர்த்தருக்காக வாழ்றது.
தனிப்பட்ட முறையில் இருக்கிற அனுபவம்,
அது உபதேசத்துல ஒரு முக்கியமான உபதேசம். அது அர்த்தம் புரிஞ்சா? பரிசுத்த வேதாகத்துல இருக்கிற ஒரு உபதேசம் என்னன்னாக்க செப்பரேஷன்,
தனிப்பட்ட முறையில
தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்ன சொல்றாரு பிரியமானவர்களே? நீங்க என்ன பண்ணணும்? அப்போஸ்தலர் உபதேசம் என்ன சொல்ல தெரியுமா? படிங்க ஒரு வருஷக்கா. ஆஹ் அப்போஸ்தலர் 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 ரெண்டாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் இருக்குதுல்ல, ரெண்டாவது அதிகாரம் ஆஹ் நாற்பதாவது வச்சனம்.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும்
உம்
சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து.
விலகி இருக்கிறது, விலகி இருக்கிறது. என்ன இருக்கிறது? விலகி இருக்கிற ஒரு விலகி இருக்கிற ஒரு அனுபவம். நீங்க விலகி இருந்து என்ன பண்ணணும்? ரட்சிக்கப்படுங்க நாங்க வசனம் சொல்லுது. அதனால கர்த்தர் செப்பரேட்டா பாருங்க, கர்த்தரைய பின்பற்ற கர்த்தரை தேடுற சந்ததிய பிரத்யேகமா இங்க எழுதி வச்சிருக்கிற அஞ்சாவது அதிகாரத்துல மொத்த சந்ததிய நாலாவது அதிகாரத்துல முடிச்சுட்டாரு அந்த கையினோட சந்ததிய. இங்க அவருக்காக அவர் நாமத்துல யாரைத்தே ஜெபம் பண்றாங்களோ அவங்களுடைய சந்ததிய இங்க கர்த்தர் எழுதியிருக்கிறார். எங்கிருந்து? சேத்துல இருந்து, ஆதாமில் இருந்து என்ன இருக்குது, சேத்துல இருந்து நோவா மட்டும் கூட கர்த்தரோட சந்ததி இங்க செப்பரேட்டா இருக்கிற மாதிரி நம்ம காண்கிறோம், வேறுபட்டு இருக்கிற மாதிரி நம்ம நம்மளுக்கு தெரியுது. வேணும் ஒரு நாள் வந்துச்சு இந்த ரெண்டு சந்ததி என்ன ஆகுது? ஒன்னா மாறுது. எது மூலியமா? முக்கியமான கல்யாணம் மூலியமா. இன்னைக்கு நாளைக்கு எத்தனை பேர் வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்க? காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்கன்னா அவன் கண்ணுக்கு தெம்படுறவங்க என்ன பண்றாங்க? என்ன காதலருங்க, காதல் அப்படிங்கிற ஒரு வலையில உளுந்து அவனுக்குள்ள இருக்கிற அந்த பிரத்யேகத்தை என்ன பண்றாங்க? அந்த வேறுபட்டு இருக்கிற வாழ்க்கை என்ன பண்றாங்க? தோக்கடிச்சுக்கிட்டு எதுல போறாங்க? நாசனத்துக்கு போறாங்க. கர்த்தர் நம்மளைய தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுக்காக கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். அதுல பாருங்க, லேவியர் லேவியர் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் ஒரு வசனம் படிங்க. லேவியர் இருபத்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபது இருபத்தி ஆறு.
கர்த்தராகிய நான்
கர்த்தராகிய நான்
பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே
பரிசுத்தரா இருக்கிற பையனால
நீங்களும்
நீங்களும்
எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
என்னவாமா
எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்கள்
எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களா
இருப்பீர்களாக.
இருப்பீர்களாக. என்ன?
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
நான் உங் என் என்ன நான்
நீங்கள்.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
நீங்கள் என் உடையவர்களா இருக்கும்படிக்கு
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
நான் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறேன். மற்ற ஜனத்திலிருந்து என்ன பண்ணிருக்காரு? பிரித்து எடுத்திருக்கிறார். பிரிச்சுட்டு உங்களைய கலக்கல.